ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்து கொழும்பு காலிமுகத்திடலில் இன்று சனிக்கிழமை பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு தடையை நீக்கக் கோரி தமிழகத்தில் தொடர் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அதற்கு ஆதரவளிக்கும் முகமாகவே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்து பதாகைகளை தாங்கியவாறும் கோஷமெழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். தமிழர்களின் கலாச்சாரம், உரிமை, பண்பாடு என்பவற்றை அழிக்க முடியாது என்பதையும் இந்தியாவில் மட்டுமன்றி உலக நாடுகளில் எங்கேயும் தமிழர்களின் உணர்வுகளை அழிக்க முடியாது என்பதன் வெளிப்பாடாகவே இந்த பாரிய போராட்டம் அமைந்துள்ளது என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குறிப்பிட்டனர்.
இன்று இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கொழும்பு தலைநகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம், நான் நினைக்கிறேன் இந்தியாவின் பிறகு அதிகப்படியான இளைஞர்கள் உணர்வு பூர்வமாக, அதாவது இது வந்து ஒரு குறிப்பிட்டவர்கள் யாருமே ஒழுங்குபடுத்தாவிட்டால் கூட இளைஞர்கள் அந்த பேஸ்புக் மூலமாக இன்று பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த காலி முகத்தடிலே சமூகம் அளித்து அவர்களுடைய உணர்வுகளை காட்டியிருக்கார்கள் என்றால், தமிழர்களின் கலாச்சாரம், தமிழர்களுக்கான உரிமை, தமிழர்களின் பண்பாடை அழிக்க முடியாது. இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் எங்கேயுமே தமிழர்களுடைய உணர்வுகளை அழிக்க முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இன்று மாடுகளை வெட்டுகிறார்கள், இறைச்சிக்காக எடுக்கிறார்கள். ஜல்லிக்கட்டுக்கு மாடுகளை பாவிக்கும் போது மட்டும்தான் மாட்டுக்கு சித்திரவதை செய்கிறோம் என்கிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. தமிழர்களின் இளைஞர்களின் அவர்களுடைய அந்த உன்னத இந்த விளையாட்டுக்கு இந்திய அரசு உடனடியாக அனுமதி தர வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கின்ற ஒட்டுமொத்த இலங்கை இளைஞர்களுடைய வேண்டுகோள் என்பதை இங்கே தெரிவிக்கின்றோம்.
இன்றைக்கி வந்து இது ஜல்லிக்கட்டு அப்படின்றது நம்மளோட ஒரு கலாச்சாரம், நம்மளோட பாரம்பரியமாக நம்ம வந்து நடத்திட்டு வந்த ஒரு ஒரு கேம் இது. இதை வந்து இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து இதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்துறாங்க அப்படின்னா, நாளைக்கு இப்போ சப்போஸ் வந்து இப்போ பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து கிரிக்கெட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து கெட்டு போகிறாங்க, அதை பார்க்குறாங்க, படிக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போய் இப்போ வந்து கேஸ் போட்டாங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து கிரிக்கெட்டை நிப்பாட்டினா உலகம் ஃபுல்லாக சேர்ந்து வந்து போராடுவாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம தமிழ் ப பண்பாடு, ஒரு கலாச்சாரம், இந்த ஒரு இது வந்து சுப்ரீம் கோர்ட்டு தடை விடுத்ததை வந்து நாங்கள் வந்து கடுமையாக தண்டிச்சு கடுமையாக வந்து நாங்கள் வந்து இதை வந்து கண்டிக்கிறோம். இங்கே இருக்க எல்லா தமிழ் மக்களும் நாங்கள்லாம் வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம்.
எனவே தமிழர்களின் உன்னத விளையாட்டிற்கு இந்திய அரசு உடனடியாக அனுமதி தர வேண்டுமென்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்து உலகளாவிய ரீதியில் போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இந்தியாவிற்கு அடுத்தபடியாக பெருந்திரளான மக்கள் கூடிய பாரிய ஆர்ப்பாட்டமாக இலங்கையில் நடைபெற்ற குறித்த ஆர்ப்பாட்டம் விளங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது காரணம் வந்து இளைஞர்களோட சக்தியை வெளிப்படுத்துறதுக்காண்டியே சப்போர்ட் பண்ணுறோம். ஏன்னா விவசாயிகளோட மாட்டை அழிக்கிறதால விவசாயம் தடைப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் எத்தனையோ இருந்த காளை வகைகள் இப்போ அதுகள் இல்லை, எல்லாம் குறைஞ்சி போச்சு. அந்த இனம் அழிஞ்சிக்கிட்டே வருது. அதை காப்பாற்றுறதுக்காண்டி ஒரு போராட்டம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தமிழண்ட பாரம்பரியம் பண்பாடு அனைத்தையும் காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. அந்த கடமைக்காண்டியே நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அனைவரும் இதுக்கான சப்போர்ட்டை தந்து ஏன் இப்போ நடந்த உலகத்தில் இந்த ஜல்லிக்கட்டுக்கான நடந்த போராட்டங்களே இந்தியாவுக்கு அடுத்ததாக இலங்கையில் தான் அதிகமான மக்கள் கூடியிருக்காங்க. இதை நாம் சொல்லி பெருமைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஒரு தமிழனுக்காக அதிக தமிழர்கள் கூடிய முதல் நாடு நம்முடைய இலங்கை என்பது பெருமிதம் கொள்ளணும்.
இந்தியாவில் அவ்வளவு இளைஞர்கள் முன்னுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எழுச்சி போராட்டம் நடத்தினது உலகத்தில் இருக்க அனைத்து இளைஞர்களுக்குமே ஒரு முன்மாதிரியாக இருந்திருக்கு. அந்த வகையில் தமிழர்களாகிய நாங்கள் தமிழ் எங்களோட மொழி, எங்களோட கலாச்சாரம், எங்களோட பண்பாட்டை பாதுகாக்க வேண்டியது இங்கே இருக்கிற அனைத்து தமிழர்களின் தலையாய கடமை. அதுக்காக நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கோம். இளைஞர்கள் நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எங்களுடைய தமிழ் மொழியையோ தமிழ் பண்பாட்டையோ கலாச்சாரத்தையோ என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம் என்பது உறுதி.
இந்த போராட்டம் வந்து தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுக்கானது மட்டும் இல்லை, தமிழர்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்து போராடிக்கிறது காரணம். அது எதுவாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். தமிழ், தமிழ், தமிழ்.
இப்போ வந்து இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது இங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இது வந்து ஜல்லிக்கட்டு அல்லது வந்து தமிழர்கள் அப்படின்னு கிடையாது. விவசாயம், விவசாயத்தோட சேர்ந்த உழவர்கள், உழவர்களோட சேர்ந்த ரெண்டா மூணாவது விஷயமா மாடு பசு, இதை பத்தியான விஷயம். என்னோட என்னோட நண்பர்களும் என்னுடைய சகோதரர்களும் என்னுடைய சகோதரிகளும் இந்தியால அந்த கடலுக்கு பக்கத்துல நாங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிருவோம். ஆனா அவங்க three days four days five டேஸ்னா அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒண்ணுமே செய்யாம இருக்குது. அதுதான் we are against. நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம் ஸ்ரீலங்கன் ஸ்டூடெண்ட்ஸ், சப்போர்ட் பண்றோம் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு.